Hi friends, welcome to engineer Venkat plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா, தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். 23க்கு 50, 1150 சதுரடி கவர் ஆகிற பிளாட் ஏரியாவில் பில்டிங் ஏரியா 22க்கு 50, 1100 சதுரடி கவர் ஆகுது. ஸோ ஒவ்வொரு கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளானோட அமைப்பு மாறும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ பில்டிங் சில பேர் வந்து இடம் விட்டு கட்டுறாங்க, சில பேர் ஓடிஎஸ் கான்செப்டில் போடுறாங்க, சில பேர் ஒன் சைடில் விட்டு கட்டுறாங்க, சில பேர் இந்த மாதிரி ஒரு அடி வச்சா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம லேஅவுட் ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பிளானிங் பண்ணுவோம். ஸோ மினிமம் நமக்கு வென்டிலேஷனுக்கு ஒரு 1.5 அடியாச்சும் வேணும். ஸோ இந்த பார்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு அடி போதும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பக்கத்து பிளாட் வந்து ஆல்ரெடி 2 அடி இடம் விட்டு கட்டியிருக்காங்களாம். ஸோ வென்டிலேஷன் எனக்கு போதும்னு சொல்லதுனால நம்ம இந்த மாதிரி அளவு வச்சு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி டீட்டெயிலாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறதுனாலேயே நமக்கு ஒரே பிளானிங்கில் எல்லாமே கரெக்டாக அமைஞ்சு ஒரே பிளானில் நம்ம கிளியர் பண்ணுற வாய்ப்பும் நிறைய அமையுது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா, ஸோ வர்ற ஜனவரி 26 வாஸ்து நாள் இருக்குது. நல்ல வாஸ்து வரைபடம் வாங்கி வீடு கட்டுங்க, செழிப்போட இருங்க. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் அழைப்பு கொடுத்து உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட் சொன்னீங்கன்னா பிளானுக்கு நம்ம சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். ஓகேங்களா? இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது தெற்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. நம்ம எப்போவுமே தெற்க பார்த்த பிளானுக்கு அக்னிமூலை சார்ந்த என்ட்ரன்ஸ் ப்ரொவைட் பண்ணணும். மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி என்ட்ரன்ஸில் ஒரு சின்ன கார் நிப்பாட்ட அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும் அப்படின்றத, போர்ட்டிகோ ஸ்பேஸ் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்றத சொல்லியிருந்தனால நம்ம இந்த இடத்துல 10க்கு 16 விட்டுருக்கோம். ஸோ படி ஏறி லெஃப்ட் சைடில் நம்ம படி ஏறுற அமைப்பு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் இந்த பிளானில். ஸோ உள்ளே நுழைஞ்சு கிழக்கு தலைவாசல் வேணுன்றதுக்காக கிழக்கு நோக்கி ஒரு தலைவாசல் அமைகிற மாதிரி மெயின் டோர் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ உள்ளே நுழைஞ்சோடனே 11.75க்கு 21.25 நல்ல ஒரு ஸ்பேஸான ரெக்டாங்கிளாக அமையுது. ஸோ இந்த பிளான், அதாவது இந்த கிளைண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு வாயுமுலையில் எப்போவுமே நம்ம தெற்க பார்த்த பிளானுக்கு வாயுமுலையில் கிச்சன் போடுவோம். ஸோ இவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு அக்னிமுலை சார்ந்து இருக்கட்டும் அப்படின்றத ஒரு ரெக்வஸ்டடாக கேட்டாங்க. அது போக பெரியவங்களும் அவங்க பிளானில் ஸோ நமக்கு இந்த ஹால் வந்து நல்லா ஸ்கொயராகவே கிடைக்கும். ஸோ இந்த கிச்சன் வந்து இந்த இடத்துல போட்டிருந்தோன்னா, பட் இவங்களோட ரெக்குயர்மெண்ட் இங்கே தான் வேணும் அப்படின்னு கேட்டதுனால நம்ம இந்த மாதிரி அமைச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி அமைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக அமைக்கலாம். பட் இந்த மாதிரி சின்ன சின்ன ஆப்செட்ஸு நமக்கு ஸ்கொயராக கிடைக்காது, ரெக்டாங்கிளாக நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த பெட்ரூம்லாம் சிறுசாகிடுது. ஓகேங்களா? அதனால் ஒவ்வொருத்தவங்க எக்ஸ்பெக்டேஷன் பொறுத்து பிளானோட அமைப்பு மாறும். உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் கிளியராக சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பிளானோட அமைப்பு சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? இப்போது கிச்சன் வந்து அக்னிமுலை சார்ந்து 8க்கு 10ன்ற அமைப்பில் நமக்கு அமையுது. இந்த இடத்துல சின்னதாக ஒரு கபோர்ட் கொடுத்துருக்கோம். எல் ஷேப்பில் ஒரு ஸ்லாப் நம்ம அமையுது, அடுப்பு மேடை. ஓகேங்களா? வாஸ்துப்படி இது கரெக்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா அக்னிமுலையில் என்ட்ரன்ஸ், கன்னிமுலையில் பெட்ரூம், ஈசானம் சார்ந்த ஒரு ஓடிஎஸ் யூட்டிலிட்டி நம்ம இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ வாஷிங் மிஷின் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். போர் சம்ப் இந்த இடத்துல நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஈசானம் சார்ந்த ஒரு ரூம் 8க்கு 11.25 அமைப்பில் கிடைக்கிது. ஸோ இந்த பெட்ரூமோட பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஓடிஎஸில் வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த இடத்துல வாசல் கொடுத்தீங்கன்னா நமக்கு இந்த பாதை பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வரும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் நம்ம பயன்படுத்திக்கலாம் இங்கே. ஸோ பெட்ரூமுக்கு ஓடிஎஸில் வந்து நம்ம இப்போ பாத்ரூம் அக்சஸ் பண்ணுவோம் இல்லையா, இந்த டோர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணி இந்த பாத்ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம்னா நம்ம இந்த கோப்பை செட்டெல்லாம் நமக்கு பேக் சைடில் போயிடும். இந்த ஃபுல் ஏரியா நமக்கு இந்த பெட்ரூமுக்கு இது அட்டாச் பாத்ரூமாக கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ இந்த பாதை பார்த்தீங்கன்னா ஹாலில் போகிற பாதை இந்த இடத்துல வரும். இந்த வாஷ் பேஷன் நம்ம இந்த இடத்துல போடுற மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு ரெண்டாவது ஆப்ஷனாக நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒரு காமன் டாய்லெட் செப்பரேஷனாக கேட்டிருந்தாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ரொவைட் பண்ணியாச்சு. அட்டாச் பாத்ரூம் நம்ம இந்த இடத்துல கேட்டதுனால நம்ம இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து போர் சம்பு நான் ஆல்ரெடி சொல்லியாச்சு. செப்பரேட் டேங்க் கார்னர்ஸில் இல்லாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது. இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1100 சதுரடிக்கு 2200 மணிக்கு நமக்கு 24 லட்சம் செலவாகுது. ப்ளஸ் ஒரு 5 to 6 லட்சம் வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசமாக முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டும் தெற்கு பார்த்த மனையை தேர்ந்தெடுக்கவும். 6, 8, 12 செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் மறைஞ்சிருந்தால் தெற்கு பார்த்த மனை தவிர்க்கிறது நல்லது. பேசிக்கான விஷயங்கள் சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தம்ஸ் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.